தன் எதிரில் அமர்ந்து கொண்டிருந்த இளமாறனை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் புவி. அவனோ அவளின் கோபத்தில் சிவந்த நாசிதனை பார்த்து ரசித்தவனாய் இதழை ஈரமாக்கி அவள் விழி பார்த்து, சாரி, நான் வேணும்னு கிஸ் பண்ணல. கீழே விழ போன உங்களை பிடிச்சி இழுக்கும் போது தான் தெரியாம பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. வெரி சாரி என்றான் மென்மையாக முழு பூசணிக்காயை உள்ளுக்குள் மறைத்து. நாசி வழியாக புஸ் என்று மூச்சை விட்டவள், it's okay, நானும் சாரி, ஏதோ டென்ஷன்ல உங்ககிட்ட நான் கத்திட்டேன். முகம் சுருக்கியவள், பட் எனக்கு ஒரு டவுட்டு, நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்திருக்கேனா கேட்டாள் யோசனைவாதியாய். அப்படி வா வலிக்கி என உள்ளுக்குள் சிரித்தவன், அதான் காஃபி ஷாப்ல பார்த்தேன், காலேஜ்ல பார்த்தேன்னு சொன்னீங்களே என்றான் தெரிந்தும் தெரியாதவனாய் இளமாறன் அசட்டு நகையுடன். ஷாப்ல பார்த்தேன், காலேஜ்ல பார்த்தேன்னு சொன்னீங்களே என்றான் தெரிந்தும் தெரியாதவனாய் இளமாறன் அசட்டு நகையுடன். அவளோ, இல்ல அதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன், ஆனா எங்கன்னு எனக்கு தெரியல என்றாள் தன் மனதை ஆட்கொண்டவன் இவனாயிருக்குமோ என்ற ஒருவித குழப்பத்துடன் புவி.